பிரியமானவர்களே, நாமும் சில காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று மிகுந்த எதிர்பார்ப்புடனும் ஜெபத்துடனும் இருக்கின்றோம். ஆனால் நாம் எதிர்பார்த்தது வரும்போது மகிழ்ச்சியால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று தெரியாமல் இருக்கின்ற சூழ்நிலையையும் நாம் காண்கின்றோம். அதைத்தான் இன்றைய வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பேதுரு வாசற் கதவை தட்டினபோது ரோதை என்னும் பெயர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளேயோடி பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள். அவர்கள், நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார்கள். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்தபோது அவனை கண்டு பிரமித்தார்கள். அவர்கள் பேசாமல் இருக்கும்படி அவன் கையமர்த்தி கர்த்தர் தன்னை காவலிலிருந்து விடுதலையாக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்து, இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று சொல்லி புறப்பட்டு வேறொரு இடத்திற்கு போனான். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது விடுதலையினால் உண்டான மகிழ்ச்சி என்று நாம் காண்கின்றோம். பேதுரு தான் விடுவிக்கப்படும்படிக்கு ஆண்டவரின் வழிநடத்துதலை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். விடுதலை நமக்கு மகிழ்ச்சியை அருளும், வாழ்வில் ஒரு மாற்றத்தை அருளும் என்று நாம் பார்க்கின்றோம். வசனம் 12 பார்க்கும் பொழுது பேதுரு விடுதலை பண்ணப்பட்டவுடனே யோவான் மாற்குவின் தாயான மரியாளின் வீட்டிற்கு செல்கிறான். அங்கு ஜெப கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மார்க்கு என்ற யோவான் ஒரு விசுவாசமுள்ள பெற்றோரால் வளர்க்கப்பட்டவன் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மார்க்கு தான் மார்க்கு சுவிசேஷத்தை எழுதினார் என்றும் நாம் அறிவோம். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 52 ஆண்டவரின் சிலுவையை சுமக்கிறதற்கு இந்த மாற்குவை பிடித்தபோது அவன் பயத்தினால் சிலுவையை சுமக்காமல் ஓடிவிட்டான் என்றும் நாம் வாசிக்கிறோம். அப்படியே ஓடினாலும் அந்த நிகழ்வுக்கு பிறகு அவனும் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து ஆண்டவருக்கு ஊழியம் செய்தவன் ஆனான் என்றும் நாம் காண முடிகிறது. ஸோ தோல்வி என்பது முடிவல்ல, தோல்வியிலிருந்தும் அவன் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டான், தன்னை அர்ப்பணித்தான் என்றும் நாம் காண்கின்றோம். வசனம் 13இல் ரோதை என்ற பெண் பேதுருவை கண்ட மகிழ்ச்சியால் கதவை திறவாமல் உள்ளே போய் சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சில நேரங்களிலே நாமும் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி அடையும் போது நமக்கு என்ன செய்ய வேண்டுமென்று தெரியாதவர்களாக இருப்போம். அவள் அங்கு உறுதியாக கூறுகின்றாள் அவர் பேதுருதான் என்று. ஆனாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். தங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைத்து விட்டது என்று கூட அவர்கள் அந்த இடத்திலே நம்பவும் மறுத்தனர். நாமும் கூட சிலர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றவர்களாக இருக்கிறோம். வசனம் 16இலே நாம் பார்க்கும் பொழுது பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். கதவு திறக்கவில்லை என்று அவன் சோர்ந்து போகாமல் விடாமுயற்சியுடன் தட்டி கொண்டிருந்தான் என்று நாம் காண்கின்றோம். இந்த வீட்டாருடன் அவனுக்கு நல்ல ஜெப ஐக்கியமும் அன்பும் விசுவாசமும் அவனுக்கு கிடைத்தது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் அருளும் மகிழ்ச்சிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆமேன்.